கொஞ்சம் நல்ல எண்ணெயை ஊற்றிக்கிட்டு சூடானதும் நம்ம தட்டி வச்ச பூண்டு ஒரு நாலு பல் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அருமையான பருப்பு இட்லி பொடிங்க. இட்லி தோசைக்கு இட்லி தோசைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு பருப்பு பொடி தாங்க பண்ணுறோம். ஒரு நாலு தட்டி வச்ச பூண்டோடு கொஞ்சம் நல்ல எண்ணெயை சூடாக்கி இப்படி கலந்து சாப்பிட்டோம்னா நம்மளுடைய தோசை அருமையாக இருக்கும். வெயிட் பண்ணாமல் இந்த பருப்பு பொடி இட்லி பொடியை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்துங்க, நம்ம ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு இந்த கப்பில் எடுத்துருக்கோங்க. அதே கப்பு அரை கப்பு வந்து கடலப்பருப்பு, ஒரு அரை கப்பு வெள்ளை எள் எடுத்து வச்சுருக்கோங்க. ஒரு பத்து காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பில்லை. இது அப்படியே ஒவ்வொன்றும் தனித்தனியாக வறுத்து பொன்னிறமாக வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு நல்லா வறுப்படணுங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் இட்லி பொடி சாப்பிட்றதுக்கு. இது நல்லா மணமாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சுங்க, கைவிடாமல் கொஞ்சம் கலந்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு எல்லா பருப்பும் ஒரே மாதிரி ஈவனாக நல்லா வறுப்படும். கொஞ்சம் கை வலிக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா கொஞ்சம் செஞ்சு தான் ஆகணும் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், அப்படியே எல்லா பருப்பும் ஒரே மாதிரி நல்லா ஈவனாக கலர் சேஞ்சாக இருக்குது. வறுபடும் போதே நல்லா கமகமன்னு வாசனை வருது உளுந்துன்றதால. உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் வறுத்துட்டு நம்ம ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்தது கடலப்பருப்பையும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் எத்திய பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்குது, பொன்னிறமாக மாறி இருக்குது. இப்போது இது போதும். இந்த அளவுக்கு நம்ம இதை அப்படியே ஒரு பாத் தட்டுக்கு மாற்றிக்கலாம். வச்சுட்டு ஒரு அரை கப்பு கடலப்பருப்பு, இதில் ஒரு கப்பு உளுந்தன்னா இதில் அரை கப்பு கடலப்பருப்பு. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ உளுந்து அதில் அரை வந்து கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா தாங்க வறுக்கணும், எல்லாம் ஒன்றா போட்டு வறுக்கக்கூடாது, சரியாக வறுப்படாது. இப்போது இது உளுந்து வறுத்தாச்சு, இது அப்படியே ஆறட்டும். இதையும் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் வறுப்படட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும்.
இப்போது கடலை பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுடுச்சுங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்காதீங்க, ஃப்ளேமை ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. சிம்மை விட கொஞ்சம் அதிகமாக மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் கலந்தோம்னா எல்லா பருப்பும் நல்லா வறுபட்டுடும். இதை அப்படியே எடுத்து இதிலே போட்டுக்கலாம். இப்போது நம்ம அடுத்தது அரை கப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கோங்க. வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தாலும் கருப்பு எள்ளுன்னு சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை எள்ளு வாங்கி வச்சதால் நான் வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வருங்க. பொரிஞ்சு வந்ததும் இதையும் இறக்கலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, இது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வறுபட்டுடும். இது நல்லா இப்போது பொரிஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. நல்லா சூடானதுமே இதையும் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க பாருங்கள். அதுவும் கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த நேரத்தில் இதையும் நம்ம எடுத்து அந்த பிளேட்லேயே கொட்டிக்கலாம். இப்போது இது கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கறிவேப்பிலையை நிழல்லே வச்சு காய வச்சுருக்கோம். அதுவும் ஒரு பத்து காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் இதில் போட்டு ஒன்றாவே ரெண்டையும் வறுத்துடலாம். பொடி பண்ணிக்கும்போது நம்ம அந்த காம்பை கிள்ளிடலாம். வறுக்கிற வரையும் இந்த காம்பு இருந்தால் நல்லாயிருக்கும். மூணு ஒன்று இப்படி சேர்க்கலாம். கறிவேப்பிலை நல்லா பொற பொறன்னு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், போதும். இதை இதையும் நம்ம எடுத்து அந்த தட்டில் கொட்டிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். தேவைப்படுறவங்க ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு எடுத்து இதில் வறுத்து போட்டுக்கலாங்க. நான் எனக்கு பெருங்காயம் சேர்க்கலை, அது விருப்பப்படுறவங்க பெருங்காயத்தையும் ஒரு சின்ன கட்டி துண்டு பெருங்காயத்தை எடுத்து அதையும் வறுத்து இதோடு சேர்த்துட்டு பொடி பண்ணணுங்க. நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். வேணுன்றவங்க பெருங்காய வாசனை வேணுன்றவங்க ஒரு சின்ன துண்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி பொன்னிறமாக வறுபட்டுருக்குதுங்க. இது நல்லா ஆறுனதும் இந்த மிளகாவுடைய காம்பெல்லாம் கிள்ளிட்டு நான் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன்.
எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. மிளகாக்கு காம்பெல்லாம் கூட கிள்ளிட்டேங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எல்லாம் ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒரு தொண்ணூறு சதவீதங்க. அப்போ தான் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லாட்டி நல்லா இருக்காது. ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா இதை கொஞ்சம் நேரம் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம ஒரு கண்டெய்னர், ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு அழகாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சோம்னா ஆறு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெடாதுங்க. இது அவ அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது ஒரு ஸ்பூன் போட்டு சூடான நல்லெண்ணெய் இல்லை நெய் போட்டு ஒரு ரெண்டு பூண்டு தட்டி போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா ஆறட்டும். ஆறுனதுமே நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போங்க ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துகிட்டு இருக்காங்க, ஏர் கண்டெய்னர் டப்பா. பருப்பு பொடி நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம வந்து இந்த டப்பாவில் போட்டு அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆறிட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் உங்களுக்கு இந்த பவுடர் கெடாது, அப்படியே அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் எப்படி வந்திருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Ready நம்மளின் பருப்பு பொடி. Thank you.